தன் முயற்சியில் சற்று மனம் தளராத விக்கிரமன் மீண்டும் மரத்தில் ஏறி அதில் தொங்கிய வீழ்த்தினான் பின்னர் அவன் கீழே இறங்கி அதை கொண்டு விக்கிரமனை நோக்கி மன்னா இரவு பகல் பாராமல் இந்த மயானத்தில் நீ எத்தனை கடுமையான முயற்சி செய்வது யாருக்காக உன்னுடைய ஏதாவது லட்சம் நிறைவேறுவதற்கா அல்லது வேறு யாருக்காகவோ செய்கிறாயா கிருபானந்தா என்ற வஞ்சக யோகி ஒருமுறை மூவரை சிரமப்பட செய்தான் அவன் கதையை கூறுகிறேன் கேள் என்றது ஒரு கிராமத்தில் ராமன் பீமன் சோமன் என்று மூன்று வாலிபர்கள் நண்பர்களாக இருந்தனர் ராமன் கல்வி அறிவு உள்ளவன் பீமன் மல்யுத்தத்தில் கெட்டிக்காரன் சோமன் தண்ணீரில் மூழ்கி பல வித்தைகளை செய்யக்கூடியவன் மூவரும் தங்களுடைய பலவித வித்தைகளின் திறமையினால் அந்த கிராமத்து மக்களின் ஆதரவுடன் சொற்ப வருமானம் பெற்று காலம் கழித்தனர் ஒரு சமயம் கிராமத்தில் பஞ்சம் ஏற்பட்டதால் அவர்கள் வேலை தேடி ஸ்ரீநகரை அடைந்தனர் ஸ்ரீநகரில் ஈஸ்வரன் என்ற ஜமீன்தார் வசித்து வந்தார் ஒரு சமயம் அவர் வீட்டுக்கு கிருபானந்தா என்ற யோகி வருகை தந்தார் ஜமீன்தாரின் உபசாரங்களினால் திருப்தி அடைந்த யோகி உன் மருமகள் விரைவிலேயே ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பாள் என்று வாழ்த்தினார் உடனே ஈஸ்வரரின் மனைவி சுவாமி எங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படி இருக்க பேரன் எப்படி பிறப்பான் என்று கேட்டான் சற்று நேரம் கண்களை மூடி யோசனையில் ஆழ்ந்த யோகி அம்மா அது தெய்வ வாக்கு நீங்கள் யாராவது ஒரு வயது வந்த வாலிபனை தத்து எடுத்து அவனுக்கு திருமணம் செய்து வையுங்கள் அவனுக்கு விரைவிலேயே குழந்தை பிறக்கும் என்றார் யோகி சரியாக அந்த சமயத்தில் ராமன் பீமன் சோமன் ஆகிய மூவரும் ஈஸ்வரன் மீட்டு கதவை தட்டினார்கள் ஈஸ்வரன் கதவை திறந்ததும் அந்த மூவரும் தங்களை அறிமுகம் செய்து கொள்வதற்கு முன்பாகவே கிருபானந்த யோகி அவர்களை பெயரிட்டு அழைத்து அவர்கள் அங்கு வந்திருப்பதன் நோக்கத்தையும் கூறினார் அதை அவர்கள் மூவரும் ஆச்சரியத்துடன் கேட்டுக் கொண்டிருக்க யோகி தொடர்ந்து இந்த ஜமீன்தாருக்கு குழந்தை பாக்கியமில்லை அவருடைய மனைவி கர்ப்பமாக தசரத மலையில் உள்ள வசிஷ்ட மரத்திலிருந்து பழம் கொண்டு வந்து கொடுங்கள் அதை சாப்பிட்டால் அவள் தாயாவள் ஆனால் தசரத மலையை பற்றி ஒரு சிறிய தகவல் மட்டும் தர முடியும் திசையில் மற்ற மூன்று திசைகளிலும் ஒரு திசையாக சென்று தேடுங்கள் இரண்டு மாத காலத்திற்குள் யார் முதலில் அந்த வசிஷ்ட மரத்தில் இருந்து பழம் கொண்டு வருகிறானோ அவனுக்கு ஜமீன்தார் தனது சொத்தில் பாதையை கொடுத்து விடுவார் மூன்று மாத காலத்துக்குள் ஒருவராலும் கொண்டு வர முடியவில்லை எனில் மூவரும் திரும்பி வந்து விடுங்கள் மூவரில் யார் மிகவும் கடுமையாக முயற்சி செய்தானோ அல்லது கஷ்டமான வேலை செய்தானோ அவனை ஜமீன்தார் தனது சுவிகார புத்திரனாக தத்தெடுத்துக் கொள்வார் என்றார் அவர்கள் உடனே யோகியை விழுந்து வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர் ராமன் வடக்கு திசையில் சென்றான் போகும் இடமெல்லாம் தசரத மலையை பற்றி விசாரித்துக் கொண்டே சென்றான் ஆனால் யாரும் சரியாக பதில் சொல்லவில்லை வழியில் ஒரு கிராமத்தில் கோவிந்தன் என்ற வியாபாரி தனக்கு எந்த மலையைப் பற்றி தெரியும் என்றான் உடனே ஆவலுடன் ராமன் அவனை விசாரிக்க அவன் என் வீட்டில் ஆறு வாரங்கள் எடுபடி வேலை செய் நீ நன்றாக வேலை செய்பவனாகவும் புத்திசாலியாகவும் இருப்பதாக தெரிந்தால் பிறகு நான் அந்த மலையைப் பற்றி விவரம் கூறுகிறேன் என்றான் உடனே ராமன் வியாபாரியின் வீட்டில் வேலைக்கு சேர்ந்தான் நன்கு கல்வி கற்றிருந்த அவனே அந்த வியாபாரி வேலைகளில் ஈடுபடுத்தினான் தனது தகுதியையும் செய்யும் வேலையையும் நினைத்து ராமன் தினமும் மனவருந்தினான் இருந்தாலும் தசரத மலையை பற்றிய விவரத்தை அறிய வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டான் ஆறு வாரங்கள் வேலை செய்து முடித்த பின் வியாபாரியிடம் தசரத மலையை பற்றி ராமன் கேட்டதும் நீ உழைப்பாளி என்பதில் சந்தேகமில்லை ஆனால் மாடுபோல் உழைத்த உன்னை எப்படி புத்திசாலி என்று கூறுவது அதனால் உனக்கு சொல்ல மாட்டேன் என்றான் வியாபாரி காலை கடுவில் பாதி முடிந்து விட்டதை உணர்ந்த அவன் அலைவதில் பயனில்லை என்று ஸ்ரீநகர் திரும்ப தீர்மானித்தான் மூவரில் இரண்டாம் அவனான பீமன் தெற்கு திசையை நோக்கி சென்றான் விசித்திரபுரி என்ற கிராமத்தில் அவன் தன் மல்யுத்த திறமையை காட்டிய அந்த கிராமத்து ஆட்களில் ஒருவனான சூலபாணி தம்பி உன்னை போன்ற ஒரு ஆளைத்தான் பல நாட்களாக தேடிக் கொண்டிருந்தேன் நான் மலை ஏறுவதில் விருப்பமுள்ளவன் அஞ்சனமலை என்று ஒன்று அருகில் உள்ளது ஏறி பார்க்க எனக்கு ஆசை ஆனால் உன்னை போன்ற ஓராள் என்னுடன் வந்தால் தைரியமாக செல்வேன் யார் கண்டது நீ தேடும் தசரத மலை கூட அங்கிருக்கலாம் என்றான் உடனே பீமன் உற்சாகத்துடன் சூலபாணியோடு கிளம்பினான் அந்த மலை பிரதேசத்தில் ஏற்பட்ட பல இடையூறுகளை பீமன் தனது புஜ பலத்தாலும் மல்யுத்த திறமையினாலும் அவனுக்கு ஏற்பட்ட இடையூறுகளையும் வெற்றிகரமாக விசாரித்தும் அவனுக்கு தகவல் ஏதும் கிடைக்கவில்லை ஒரு நாள் முள்ளையாற்றங்கரையில் அமைந்திருந்த மல்லிகாபுரி கிராமத்தில் ஆடிப்பெருக்கு விழாவில் கலந்து கொண்ட சோமன் ஆற்றில் குதித்து நீச்சல் அடித்து பல வித்தைகளை காட்டி அங்கிருந்தவர்களை பிரமிக்க வைத்தான் அங்கு இருந்தவர்களில் மேகநாதன் என்பவர் தம்பி முல்லை ஆறு கடலில் கலக்கும் இடத்தில் கடலில் மகர தீவு என்று ஒரு மிக அழகான தீவு உள்ளது அங்கு செல்ல வேண்டும் என்பது என் நீண்ட நாளே ஆசை ஆனால் சங்கம பிரதேசத்தில் ஏராளமான முதலிகள் இருப்பதால் யாரும் என்னுடன் வர தயாராக இல்லை நீ வருகிறாயா ஒருவேளை மகர தீவின் அருகிலேயே நீ தேடும் தசரத மலை இருக்கலாம் என்றான் அது கேட்ட சோமன் உற்சாகத்துடன் மேகநாதனோடு புறப்பட்டான் இரண்டு நாட்கள் முள்ளையாற்றில் மேகநாதனுடன் படகில் பயணம் செய்த பிறகு ஆறு கடலில் சேருமிட வந்தது திடீரென ஏராளமான முதலைகள் அவ்விருவரை சூழ்ந்து கொண்டு தாக்க ஆரம்பித்தன சோமன் அத்தனை முதலைகளையும் படகோட்டும் துடுப்பினால் அடித்து காயப்படுத்தினான் முதலைகளிடமிருந்து தப்பி இருவரும் மகர தீவை அடைந்தனர் அந்த தீவில் வாழ்ந்த பழங்குடியினர் இருவரையும் சிறைபிடித்து தங்கள் தலைவன் முன் நிறுத்தினர் பழங்குடியினரத்தின் தலைவன் அவர்கள் இருவரையும் நோக்கி மகர தேவியின் எங்கள் குல தேவதை அவளுக்கு நாங்கள் நரபலி கொடுப்பது வழக்கம் உங்களை போல் பயணிகளைத்தான் நாங்கள் பிடித்து வந்து பலியிடுவோம் இங்கு ஒரு முதலை குலம் உள்ளது உங்கள் இருவரையும் அதில் வீசி எறிவோம் மகரதேவி முதலையின் உருவில் வந்து உங்களை கடித்து உண்ணுவாள் என்றான் இதை கேட்டு இருவருக்கும் இதையுமே நின்றுவிடும் போல இருந்தது ஆனால் சற்று நேரத்தில் சமாளித்துக் கொண்ட சோமன் தலைவா முதலில் என்னை குளத்தில் அனுப்பு அங்குள்ள இருந்து நான் தப்பிவிட்டால் எங்களை விட்டுவிடு என்றான் அதற்கு தலைவனும் சம்மதித்தான் உடனே சோமன் முதலை குளத்தில் வீசி அறியப்பட்டான் அங்கு பல முதலைகள் அவனை கடித்து தின்ன முயன்றும் சோமன் அவற்றுக்கு மிக சாமர்த்தியமாக போக்கு காட்டி மின்னலென நீந்தி கரைக்கு வந்துவிட்டான் தலைவனும் மகர தேவி அவர்களை பலியாக விரும்பவில்லை என்று நம்பி விட்டுவிட இருவரும் மல்லிகாபுரி திரும்பினர் அங்கிருந்து சோமன் ஸ்ரீநகர் திரும்பினான் ஆக தசரத மலையை கண்டுபிடிக்க முடியாமல் மூவரும் ஸ்ரீநகர் திரும்பினர் நடந்ததை எல்லாம் கேட்ட பின்னர் யோகி முன்னமே நான் சொன்னபடி தசரத கண்டுபிடிக்க மிக கடுமையாக முயற்சி செய்தவனே ஜமீன்தார் எடுத்துக் கொள்வார் என்று சொல்லியிருந்தேன் அதன்படி உங்களில் ராமன் தான் மிகவும் கஷ்டப்பட்டவன் ஆகவே அவனையே தத்தெடுத்துக் கொள்ள ஜமீன்தார் சிபாரிசு செய்கிறேன் என்றான் இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்கிரமனை நோக்கி மன்னா கண்டுபிடிக்க பீமனும் சோமனும் தான் மிக பாடுபட்டார்கள் உயிருக்கே அபாயம் விளைவிக்க கூடிய சாதனைகளை புரிந்தார்கள் அப்படி இருக்க கேவலம் எடுபடி வேலை செய்த ராமனை போய் எவ்வாறு யோகி தேர்ந்தெடுத்தார் என் சந்தேகத்திற்கு பதில் தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்குநூறாகும் என்றது அதற்கு விக்கிரமன் பீமன் சோமன் இருவரும் உண்மையாகவே பாடுபட்டார்கள் என்றாலும் அவர்கள் செய்தது அவர்களுடைய திறமைக்கு பொருத்தமான செயல்களை அபாயகரமான சாதனைகளை அவர்கள் உற்சாகத்துடன் செய்தார்கள் ஒருவன் தனது மனதிற்கு பிடித்த வேலை செய்யும் போது சிரமம் தெரிவதில்லை ஆனால் ராமனின் நிலை வேறு நன்கு படித்திருந்த அவனே ஒரு கொத்தடிமை போல் ஈனமான வேலைகளை செய்ய சொன்னான் அந்த வியாபாரி அவனுடைய மனதிற்கு பிடிக்காத வேலையை அவனுக்கு செய்ய நேரிட்டது எதனால் தசரத மலையை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வத்தினால்தான் மூவரின் நோக்கம் ஒன்றானாலும் அவர்களுக்கு செய்ய நேரிட்ட முயற்சிகள் வேறுபட்டவை ஆகவே மூவரில் ராமன் தான் அதிக சிரமப்பட்டான் என்று யோகி தேர்வு செய்தது சரியே என்றான் விக்கிரமனது சரியான பதிலினால் அவன் மௌனம் கலையவே அவன் சுமந்திருந்த வேதாளம் தான் புகுந்திருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது